நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம ஜீவநிதி ஒரு சிறப்பான நிறுவனம், அருமையான நிறுவனம், கையராசி நிறுவனம், தமிழகத்தில் பல பணக்காரர்களை உருவாக்கின சிறப்பான நிறுவனம். ஓமலூர்லேருந்து அருமையான மேடம் நம்மகிட்ட வந்தாங்க. நம்ம இடத்த பார்த்தாங்க, இடம் பிடிச்சிருக்கு, பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே சொத்தை அவங்க பேர் கரைமணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு அம்மாவுக்கு வந்து பத்திரம், 3 பத்திரம் அம்மாவுக்கு கொடுக்குறோம். அம்மா உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர எங்கள் ஜீவநிதி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறோமா, மனசார வாழ்த்துறோம். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர எங்க ஜீவநிதி சார்பா உங்களை மனசார வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம் வணக்கம். நண்பர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பணக்காரர்களை உருவாக்கிய ஒரு அருமையான நிறுவனம் நம்ம ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ். நம்மகிட்ட அருமையான அண்ணாச்சி வந்து இடம் வாங்கியிருக்காங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து வந்து நம்மளோட இடம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்மளோட பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே அவங்களுக்கு கரைமணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறாங்க. பத்திரம் 3 பத்திரம் எல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, அருமையான அண்ணாச்சியை மனசார வாழ்த்துறேன். நீங்கள் ஜீவநிதியில் பிளாட் வாங்கியிருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர உங்கள் மனசார வாழ்த்துறேன் அண்ணாச்சி, மனசார வாழ்த்துறேன் அண்ணாச்சி.
அது நமக்கு அவ்வளோ பேச வராது, அண்ணாச்சி பேசுவார்.
சரிங்க சரிங்க. நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்க வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர ஜீவநிதி பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம். நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். நண்பர்களே, நம்ம ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு சிறப்பான ஒரு கம்பெனி, அருமையான நிறுவனம். தமிழகத்துல பல பணக்காரர்களை உருவாக்கிற ஒரு சூப்பரான நிறுவனம். நண்பர்களே, நம்ம சைட்டு வந்து இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் பல இடத்துல நம்ம பிளாட் போட்டிருக்கோம். ரேட் ரொம்ப கம்மி ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். அருமையான அம்மா வந்து நம்மளை பார்த்தாங்க. நம்மளோட சைட்டு அவங்க நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு சைட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே கரிமணி கொடுத்துட்டோம். நீங்கள் அம்மாவுக்கு பத்திரம் 3 பத்திரம்லாம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து ஜீவநிதியில் நிறைய பிளாட் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பிளாட் வாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் பெருக ஜீவநிதி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறோமா.
நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா. God bless you. நண்பர்களே, உங்க வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர, உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி சந்தோஷம் பெருக ஜீவநிதி இது ஒரு செழிப்பான நதி. இது வந்து ஒரு அருமையான நதி. இந்த ஜீவநிதியில பிளாட் வாங்க உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். நண்பர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம ஜீவநிதி ப்ரொமோட்டர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பிரம்மாண்டமாக சிறப்பாக அருமையாக செயல்படுது. அதோடைய முழு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மட்டும்தான். ஜீவநிதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் இன்னைக்கு வந்து பல பணக்காரர்களை உருவாக்குகிற ஒரு சிறப்பான நிறுவனமாக அருமையாக உருவெடுத்து வருது. அருமையான அண்ணாச்சி வந்து நம்மகிட்ட பிளாட்டை வாங்கியிருக்காங்க. நம்ம இடத்த பார்க்க வந்தாங்க, இடம் பிடிச்சிருச்சு, பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே கரைமணி இடத்த கொடுத்துட்டோம். இன்னைக்கு அண்ணாச்சிக்கு பத்திரம் மூணு பத்திரம்லாம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாச்சி நம்மகிட்ட 2 பிளாட் வாங்கியிருக்காங்க. அண்ணாச்சி, உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் உயர, நீங்கள் மேலும் மேலும் வளர எங்கள் ஜீவநதி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறேன் அண்ணாச்சி. நன்றி அண்ணாச்சி, நன்றி நன்றி
அண்ணாச்சிட்ட வந்து இடம் பார்த்தோம். இடம் பிடிச்சிருந்து. பிடிச்சிருந்த உடனே ரெண்டு பிளாட்டு பார்த்துட்டு ரெண்டு பிட்டை பணம் கொடுத்தோம். அண்ணாச்சி எல்லாம் கிரையம் பண்ணி பத்திரத்தை சந்தோஷமாக கொடுத்துருங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி அண்ணாச்சி, நன்றி அண்ணாச்சி, நன்றி.
ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயர ஜீவநதிக்கு வாங்க. இது ஜீவநதி. இது வந்து உங்களை பணக்காரர்கள் மாற்றுகிற ஒரு அருமையான ஒரு நதி, ஒரு அருமையான கம்பெனி. அதனால நண்பர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பெருகிட்டு தான் இருக்கும். உங்கள் பணம் பல மடங்காக பெருக ஜீவநதிக்கு வாங்க என்று உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.